ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நியூ இயர் பிறந்ததுக்கப்புறம் நம்மளோட சேனலில் இது வந்து ஃபஸ்ட்டு வீடியோ. ஃபஸ்ட்டு வீடியோவே வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கணும், ரொம்ப சுவையாகவும் இருக்கணும், ஸ்வீட்னஸோடு இருக்கணுங்கிறதுக்காக இன்றைக்கி வந்து உளுந்து பாயாசம் வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒன்ஸ் வந்து நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு வந்து நீங்களும் சொல்லுவீங்க. வாங்க ரெசிபிக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன், வெள்ளை உளுந்து. 1 ஆர் 2 டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இதில் வந்து 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். அதாவது எந்த டம்ளரில் நீங்கள் உளுந்து அளந்தீங்களோ அதே டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு 4-5 விசிலுக்கு நல்லா குழையிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து நான் ஒரு நல்லா ஒரு பெரிய சைஸ் தேங்காய் வந்து எடுத்திருக்கேன். நம்ம இன்றைக்கி வந்து தேங்காய் பாலில் தான் செய்ய போகிறோம். தேங்காய் வந்து நல்லா நைஸாக ஆட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க.
உளுந்து நம்ம குக்கரில் வேக வச்சுருந்தோம்ல, இந்த அளவுக்கு குழஞ்சிருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கரெக்டான ஸ்டேஜில் இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம வந்து பருப்பு கடையிற மற்ற வச்சு கடைஞ்சி எடுக்கணும்.
பருப்பு கடையிற மற்ற வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இது வந்து இப்படி நீங்கள் தேங்காய் பால் ஆட் பண்ணீங்க அப்படின்னா உளுந்து வந்து மறுபடியும் விரைக்கிற மாதிரி ஆயிரும். அதாவது முழுசு முழுசாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. நல்லா பருப்பு கடையிற மற்ற வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 2 தண்ணி அளவுக்கு எடுத்துக்கோங்க. ரொம்ப தேங்காய் பால் எடுத்துடாதீங்க, கம்மியான குவான்டிட்டியில் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் இருக்கிற தேங்காய் பால் எல்லாத்தையுமே நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப வந்து தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து திக்காகவும் இருக்கக்கூடாது. கன்சிஸ்டன்சி வந்து இந்த அளவுக்கு இருக்கணும், அதை பார்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா அதுவும் டேஸ்ட் மாறிடும். ஸோ வந்து கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும், அதை வந்து பார்த்துக்கோங்க. ஸ்வீட்னஸ்க்காக வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் வந்து அளவுலாம் கிடையாது, எந்த அளவுக்கு நம்ம இனிப்பு தேவையோ. ஒரு சில பேர் அதிகமாக சாப்பிடுவாங்க, ஒரு சில பேர் கம்மியாக சாப்பிடுவாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லை எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் வந்து எதுவுமே நீங்கள் ஆட் பண்ணாதீங்க. வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் பாயாசம் வந்து ரொம்ப கொதிக்க வைக்கணும் அவசியம் இல்லை, லைட்டாக சூடு வந்தாலே போதும். இதுக்கப்புறம் வந்து சர்வ் பண்ணிடுங்க. எந்த ஃப்ளேவரும் ஆட் பண்ணாதீங்க. ஒரு சில பேர் வந்து தாளிப்பு கொடுப்பாங்க, அதெல்லாம் எதுவுமே வேணாம். இதே மாதிரியே ஃபாலோ பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான உளுந்து பாயாசம் வந்து ரெடி ஆயிருச்சு. அப்கமிங் டேஸில் நிறைய ரெசிபீஸ் வந்துட்டுருக்கு. அடுத்து என்ன வீடியோ போடணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.